ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஒம்போதாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். இது கண்ணனை பற்றி சொல்கிறார். பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேலேறி தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் மெத்த திருவயிறார விழுங்கிய அத்தன் வந்து என்னை புறம்புல்குவான் ஆழியான் என்னை புறம்புல்குவான். பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேலேறி தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் மெத்த திருவயிறார விழுங்கிய அத்தன் வந்து என்னை புறம்புல்குவான் ஆழியான் என்னை புறம்புல்குவான். பொத்த உரலை கவிழ்த்து, உரலை கவிழ்த்துன்னா போகிறாதோ, அது என்ன பொத்த உரல் அப்படின்னா ஓட்டை விழுந்த உரலாம். அதாவது யூஸில் இருக்கிற உரலை ஜனங்கள் தேடிப்பான், கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்கோசரம் ஒரு பயனில் பயன் பயனில் இல்லாத ஓ ஓட்டை விழுந்த ஒரு உரலை கவிழ்த்து அதன் மேல் ஏறி, அதன் மேலே ஏறி, புரிஞ்சுட்டு உங்களுக்கு உரியிலிருந்து அப்படிங்கிறத பாசுரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். உரியில் வைக்கப்பட்டிருந்த தித்தித்த பாலும், பால் தித்திப்பாக இருக்கும் போல இருக்குது ஆயர்பாடியில் சர்க்கரை போட்டிருப்பாள தெரியல. தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும், தடான பெரிய பாத்திரம், அதிலிருந்த வெண்ணையும் மெத்த திருவயிறார விழுங்கிய, திருவயிறார மெத்த விழுங்கிய, வயிறு ரொம்ப முடியா ஒன்றும் மிச்சம் மீதி இல்லாமல் விழுங்கினான் கண்ணன். அதை அப்படி எழுதியிருக்கார். மெத்த திருவயிறார விழுங்கிய, திருவயிறு மெத்த விழுங்கிய, திருவயிறு ஆற மெத்த விழுங்கிய அத்தன் வந்து, அத்தன்னா அதில் சாமர்த்திய காலம், ரொம்ப புத்திசாலி, திருட்டுத்தனம் செய்கிறதுக்கும் சாமர்த்தியம் வேணும் பாருங்க. அதுதான் அப்படி அது வந்து ஒரு அவனை வந்து கண்ணனை என்ன சொல்கிறான், மட்டம் தட்டுறா மாதிரி உயர்வு நவிர்ச்சேனின்னு சொல்லுவாள். ஸோ உயர்வாக பேசுவோம், ஆனால் அதனோட அர்த்தம் இல்லை. அதே மாதிரி அர்த்தம் அத்தன் வந்து என்னை புறம்புல்குவான் ஆழியான் என்னை புறம்புல்குவான். ஆழியான் கடலை போன்ற நிறத்தை உடையவன் புரிஞ்சுக்கலாம். இல்லை ஆழியான் சக்கரத்தை தனது ஆயுதமாக கொண்டவன் என்னை புறம்புல்குவான். ஆச்சா, ஒன்றும் கஷ்டம் இல்லை, சேர்ந்து பிடிக்கலாமா? பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேலேறி தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் மெத்த திருவயிறார விழுங்கிய அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான் ஆழியான் என்னை புறம் புல்குவான். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.